எங்க சேனல் சின்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Friends, welcome to Chakra Indian Foods. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சுவையான சைவ கறி நோன்பு கஞ்சி செய்கிறது எப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது இஸ்லாமிய நண்பர்களுக்காக ஸ்பெஷல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது ரமலான் மாதம் நோன்புக்காக அவங்க இருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷலாக வெஜிடேரியனில் நம்ம நான்வெஜ் நோன்பு கஞ்சியை செஞ்சு காட்ட போகிறோம். அதுக்கு முன்னே நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் கிடைக்கிற மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்து இன்றைக்கி வந்து நம்ம சைவ கறி நோன்பு கஞ்சி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது, அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கப் அளவுக்கு நான் காலிஃப்ளவர் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு கேபேஜ், அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு குடை மிளகாய், அரை கப் அளவுக்கு கேரட், அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின பீன்ஸு, அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து நான் எடுத்துருக்கிற காய்கறிகள். நீங்கள் விருப்பப்பட்ட காய்கள் இன்னும் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி செய்கிறதுக்கு பாஸ்மதி அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு, நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு தக்காளி பழம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி தழைகள் தாளிப்புக்காக. இது இதை செய்யறதுக்கு தேவையான முக்கியமான பொருட்கள். நம்ம பாஸ்மதி ரைஸில் செய்யலாம், சீரக சம்பா அரிசியில் செய்யலாம், இல்லை பச்சை அரிசி நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ வழக்கமாக பிரியாணி எல்லாம் செய்கிறதுக்கு அந்த அரிசியில் கூட நீங்கள் செய்யலாம். புழுங்கல் அரிசி தவிர மீதி நீங்கள் பச்சை அரிசி எது வேணாலும் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசி நல்லா மணமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி வந்து அந்த அரிசியில் செஞ்சு காட்ட போகிறேங்க. இப்போ ஒரு வாணலி வச்சுக்கலாம். வாணலியில் கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டையும் வந்து நிறம் மாற வரைக்கும் பொன்னிறமாக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு அது நிறம் மாறி வாசம் வர வரைக்கும் நம்ம வறுபட்டுட்டு அடுத்து வந்து நம்ம அரிசியும் சேர்த்துக்கலாம். அரிசியும் சேர்த்து நம்ம வறுபடும் போது நமக்கு வந்து நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். நமக்கு வந்து கஞ்சியோட கலவையும் வந்து நமக்கு சீக்கிரமாக வெந்து வரும். அதனால் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணாமையும் நம்ம செய்யலாம். நம்ம வந்து ஊற வைக்கணும். ஒன் ஹவர் ஒன் ஹவர் போல் வந்து நல்லா ஊறிச்சு அப்படின்னா வந்து நம்ம அப்படியே வந்து கூட நம்ம தயாரிக்கலாம். நான் வந்து இதை வந்து குருணையாக உடச்சிக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து சூடாக இருந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி குருணை எப்படி உடைப்போமோ அந்த மாதிரி குருணையாக நம்ம இதை வந்து ஒன்றுக்கு ரெண்டாக நம்ம வந்து கஞ்சிக்கு செய்கிற மாதிரி நம்ம இதை உடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கிட்டு அடுத்து வந்து நம்ம தாளிப்பு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். நான் ஒரு குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேங்க. குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வந்து சூடானதும் நம்ம வந்து தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்கோட நான் வந்து வாசனைக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிறேன். நெய் எண்ணெய் ரெண்டும் சேர்த்துட்டு ரெண்டும் சூடாகட்டும்.
சூடானதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் எதுக்குன்னா நமக்கு வந்து குளுமைக்காக நம்ம வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதோடு வந்து பட்டை, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நோன்பு காலங்களில் வந்து உடல் உஷ்ணம் அதிகமாகும் அப்படிங்கிறதுனால அதை வந்து தணிக்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறோம். வெந்தயங்கிறது ஆப்ஷன் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெம் பட்டை, லவங்கம், வெந்தயம் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். அடுத்து வந்து மூணு பச்சை மிளகாய் நான் வந்து கீரி சேர்த்துருக்கேன் நான். அதோடு வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி அதுக்கப்புறமா வந்து நமக்கு மசாலாவோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற காய்கறிகள் கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர். காலிஃப்ளவரை மட்டும் நான் வந்து வெந்நீரில் போட்டு அதோட அழுக்குகள்லாம் நீக்கி நான் எடுத்து வச்சுருக்கேங்க. காலிஃப்ளவர் வழக்கமாக நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. மீதி காய்கறிகள்லாம் தண்ணியில் அலசினா போதும். காய்கறிகள் சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளியை வந்து நான் பெரிய க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்த்துறேன். எல்லா காய்கறி கலவைகளையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவரெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ஃபைனலாக வந்து கேப்சிகமும் கேபேஜும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதில் வந்து ஐந்து வகையான காய்கறிகள் சேர்க்குறேங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா சோயா சங்க்ஸு, சோயா வந்து நம்ம ஆப்ஷன் தான். நம்ம வந்து சைவ கறி அப்படின்னு சொல்லிட்டோம், அதனால் ஸோ நான்வெஜ்ஜு சேர்க்கல. ஸோ சோயா சேர்த்துக்கிறேன். அது வந்து நமக்கு நடுவில் நடுவில் கிடைக்கும் போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இதோட வேகும் போதே சோயா வெந்து வந்துடும். ஸோ தனியாக நம்ம போட்டு தான் எடுத்து எடுத்து பண்ணணும் அப்படின்னு இல்லை. இப்படியே நம்ம சேர்க்கும் போது கூட அது நமக்கு நல்லா வெந்து வந்துடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாசனைக்காக ஒரு புடி கொத்தமல்லி தழை, ஒரு புடி வந்து புதினா, அதுக்கப்புறம் இந்த கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுங்க. நல்ல ஒரு வாசனையோட காய்கறிகள்லாம் சேர்த்து நம்ம வந்து செய்கிறதுனால இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க, ஃப்ளேவராகவும் இருக்கும். அடுத்து வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். ஸோ காரத்துக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. மசாலா தூள்களோட பச்சை வாடை போகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு இந்த கஞ்சி செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதில் எல்லா காய்களும் சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஒரு தடவை குடித்தாலும் நமக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். அதிகமாக சத்து இழக்கிற மாதிரி இருந்தாலும் நமக்கு வந்து இந்த நோன்பு நேரத்தில் காய்களையும் சேர்த்துக்கும் போது அவங்களுக்கு ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த காய்கறி கலவை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நம்ம ஒரு கொதி விட்டாச்சு. கொதித்து வந்ததும் அடுத்து வந்து நம்ம வந்து உரைச்சி வச்சுருக்கிற அரிசி குருணையை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக நம்ம வந்து விசில் போட்டு நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சுவையான சைவ கறி நோன்பு கஞ்சி நமக்கு ரெடி ஆகிடுங்க. இது எத்தனை விசில் அப்படின்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாலுலேருந்து அஞ்சு விசில் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே கஞ்சி பதத்துக்கு காய் எல்லாமே சேர்ந்து நல்லா சூப்பராக மணமாக வெந்து தயாராகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பரான நோன்பு கஞ்சி நமக்கு தயாராகிடுச்சிங்க. நல்லா வெஜிடபிள்ஸ் மல்டி வெஜிடபிள்ஸ் போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. நீங்கள் வந்து இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் இன்னும் டைல்யூட்டடாக வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு சின்னதாக ஒரு கொதி விட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இந்த கன்சிஸ்டன்சி வந்து வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு இலக்கமாக கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இதிலே வந்து இதுவே வந்து நமக்கு சூடாக இருந்துச்சுன்னா இன்னும் கெட்டிப்படும். நீங்கள் வேணும்னா இன்னும் வந்து நீங்கள் டைல்யூட் பண்ணி கூட நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான சைவக்கறி நோன்பு கஞ்சி இன்றைக்கி ரம்ஜான் ஸ்பெஷலாக எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தோம். இனி வரும் வீடியோக்களில் நான் வந்து நான் வெஜிடேரியன் கஞ்சியும், அதாவது வழக்கமாக செய்கிற கஞ்சியும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு க நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. இதோட மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துருக்கேன். இது கலந்து சாப்பிடும்போது இன்னும் ஒன்று உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதோட நீங்கள் சமோசா, மசால் வடை, புதினா துவையல் எது வேணால் நீங்கள் கலந்து சாப்பிட்லாம். அப்படி எதுவும் இல்லை அப்படின்னாலுமே வந்து உங்களுக்கு இதுலேயே நம்ம வேணுங்கிறது எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்க உங்கள் கருத்துக்களை கமெண்ட்.
உங்க சேனல் சில்ல சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.